வணக்கம். விஜிலென்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலென்ஸ் டாக்டர் ப தமிழ் பாரதி ஆனந்தன். கர்நாடகா மாநிலம் கோலார் தங்கவயலில் துப்புரவு தொழிலாளர்களுக்காக அம்பேத்கர் சேனா சங்கத்தின் தலைவர் பிரபாகரன் மற்றும் கோலார் மாவட்டத்தின் இளைஞரணி தலைவர் கிஷோர் ஆகியோர்கள் தலைமையில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு தகுந்த ஊதியம் இல்லை என கோலார் மாவட்டத்தின் கேஜிஎஃப் முனிசிபாலிட்டி கமிஷனரிடம் துப்புரவு தொழிலாளர்களுடன் மனு கொடுக்கப்பட்டது. இம்மனுவை பெற்றுக்கொண்ட முனிசிபாலிட்டி கமிஷனர் அம்பேத்கர் சேனா சங்கத்தின் தலைவரிடமும் கோலார் மாவட்டத்தின் இளைஞரணி தலைவரிடமும் மற்றும் துப்புரவு தொழிலாளர்களிடமும் இதுகுறித்து சுமூகமாக பேசி இம்மனுக்கான உடனடி தீர்வு எடுக்கப்படும் என வாக்களித்துள்ளார்.
కష్టమే. మేము పని నిలబెట్టడానికి ఆడ పని చేసి
పని చేస్తాడు.
ఆ పని చేస్తాం. ఇల్లు కొడుకు మీకు ఏమి కావాలో ఎన్ని సౌలతులు ఇస్తామంటే మీకు అవి కూడా ఏమి లేకుంటే ఎట్లా సార్?
చాలు. చెప్పాలి కూడా దీంట్లో ఉండవు కదా, పేరు ఉంది కదా, చూస్తాను.
ఉంది సార్. పింఛన్ వచ్చేప్పుడు కొంచెం చాలు సార్, మేము గంజన తాగుతాం సార్.
ಅವ್ರಿಗೆ ಮನೇನೂ ಇಲ್ಲ ಸರ್, ಏನು ವಸತಿ ಮಕ್ಕಳಿಗೆ ಎಜುಕೇಶನ್ ಕೊಡೋಕ್ಕೂ ಆಗ್ತಿಲ್ಲ.
ఏం లేదు సార్, మా ఇంట్లో అంతా ఇదిగా ఉందా సార్?
దాన్ని నమ్ముకోండి, పాయ అది వేరే పరిహారం కావాలి. ఓకే.
வேலைக்கு இவங்க போகிறதுக்கு வசதி இல்லாத இருக்கிறாங்க. வேறு வேலையும் செய்யறதுக்கு இவங்களுக்கு வழி இல்லை. இப்போ வீட்டில் இருக்கிறாங்க. கவர்மெண்ட் என்ன சொல்லிச்சுன்னா, மூணு மூணாயிரம் ரூபாயும் தரேன், ஆஹ் உங்களுக்கு வே உங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் லோன் தரேன் அப்படின்னு சொல்லி, வீடு கட்டி தரேன்னு சொல்லி, பசங்களுக்கு வந்து எஜுகேஷன் என்ன கொஞ்சம் பண்ணி தரேன்னு சொல்லி கவர்மெண்ட் அப்படி பேச்சு கொடுத்தோன்னே இவங்க நிற்க வச்சிட்டாங்க. ஸோ அதனால இப்போ வந்து இவங்க இத்தனை வருஷம் ஆகிட்டு கூட இவங்க வந்து சர்வே ஆகிக்கிறத தவிர இன்னும் அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் வரல. சர்க்காரை வந்து இதை பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ஒத்தாயம் பண்ணாங்க நம்ம சங்கத்தினவங்க கூட. நாங்கள் அதுக்கு சேர்ந்து ஒரு மனைவி பத்திரம் வந்து நம்ம கமிஷனர் சார் கொடுத்துக்கிறோம். அவர் ஆக்ஷன் எடுத்து நான் கிளியர் பண்ணி தரேன்னு சொல்லி ஒரு பேச்சு கொடுத்தாரு. அதனால இன்னைக்கு வந்து எல்லாம் சேர்ந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்கோம்.
சார், இப்போது மேலிடம் யார்கிட்ட கொடுத்துக்கிறீங்க நீங்கள்?
கமிஷனர்.
ಕಮಿಷನರ್.
இப்போ அவர்கிட்ட மட்டும் தான் கொடுக்குறீங்களா இல்லை?
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் எம்எல்ஏ மேடமுக்கு, அப்புறம் பிரின்சிபால் செக்ரட்டரி, டிசி சாருக்கெல்லாம் கொடுக்கலாம்.
ಇಲ್ಲ, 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 ನೆಕ್ಸ್ಟ್.
நம்ம மொத்தம் பண்ணி வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் நாளைக்கெல்லாம் ஃபர்தர் அங்கே போயிட்டு இது பண்ணி கொடுக்கலான்னு.
சார், இது இந்த சங்கம் எல்லா சங்கத்தை சேர்த்து பண்ணுறீங்களா இல்லை நீங்கள் மட்டும் பண்ணுறீங்களா?
இது வந்து அம்பேத்கர் சேனா சங்கம் வந்து இன்னைக்கு வந்துக்கிறோம். நாளைக்கு கொடுக்கும்போது வேறு சங்கத்துக்காரர் கூட வந்துட்டு கொடுக்கலான்ட்டு வெயிட் பண்ணி.
Okay sir.
Vigilance டிவிக்காக கர்நாடகா மாநிலத்திலிருந்து நமது தலைமை நிருபர் கேஜிஎஃப் ஏ அன்பரசன்.